ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. திகட சக்கர செம்முகம் மைந்துலான் சகடச் சக்கர தாமரை நாயகன் அகட சக்கர இன்மணியாவுரை விகடச் சக்கரன் மெய்பதம் போற்றுவாம். அருவமும் உருவும் ஆகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற ஜோதி பிழம்பு அதுவோர் மேனியாக கருணை கூர் முகங்கள் ஆறும் கரங்கள் 12 கொண்டே ஒரு திருமுருகன் வந்தாங்கு உதித்தனன் உலகம் உய்ய. அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். கச்சியப்பர் அருளிய கந்தபுராணத்தில் இன்று நகர் புகு படலம். இப்படலம் வீரபாகுதேவர் மகேந்திரபுரத்தை பற்றி மனதுள் எண்ணியவைகள், நகரின் அழகு, கடல் சூழ்ந்த தன்மை, மாளிகைகளின் மேன்மை, மேல்மாடிகளின் சிறப்பு, கதிரவன், வாயுதேவன், தென்றல் ஆகியன பற்றிய கற்பனை, சூரபன்மனின் ஆணை, அசுரர்களின் பரத்தையர் தொடர்பு, மகேந்திரபுரத்தின் மாண்பு, சூரபன்மனின் மைந்தர்களின் மாளிகைகள், சிறைசாலை ஆகியனவற்றை காணலை கூறுகின்றது. வீரமகேந்திரபுரத்தை பார்த்து வீரபாகுதேவர், எம் தலைவரான சிவபெருமான் அண்டங்கள் அனைத்தையும் 7 வகையான உயிர் தொகைகள் அவைகள் வாழ்வதற்கு தேவையான பொருட்களையும் முழுமையாக படைத்து மிகுதியாக விளங்கும் சிறந்த வளங்களுடன் நிறைத்து வைத்தாற்போல் இருந்தது. நால்வகை படைகளும் 1008 அண்டங்களும் அலைவீசும் கடல்கள் அனைத்தும் ஒன்றாக இருந்தது. குதிரைகள் வெண்மை, கருமை, பசுமை, செம்மை, பொன்மை என்ற நிறங்களுடன் மயூரகதி, சரகதி, வல்லிய புலிகதி, முயற்கதி, வானரகதி, மல்லகதி என 5 வகை நடைகள் பயின்றன. பெரிய பெரிய அரிய வகை யானைகள், காலாட்படைகள், தேர்ப்படைகள் என 80,000 யோசனை தூரம் சிவபெருமானிடமிருந்து பெற்ற சூரபன்மன் தவத்தால் கிடைத்தவை யாவும் நிறைந்து விளங்கின. இவ்வளவு சிறப்பு இருந்தும் அறம், உண்மை, கருணை ஆகியன இல்லாமல் தேவர்களை அடைத்து விட்டானே என்றார். குதிரை வாயிலிருந்து ஒழுகும் உமிழ்நீர், யானையின் மதநீர், பெண்டீர்கள் அணிந்த சந்தனம் போன்றவை ஆகியவை அனைத்தும் கடலில் சேர்ந்தன. உலகில் உள்ள அனைத்து தேவருலகங்களையும் ஒன்றாக சேர்த்தாற்போல் பல பிரம்மாக்கள் ஒன்று கூடி இந்நகரை படைத்தார்கள் போலும் என்றார். தங்குமிடங்கள் வசதியாக இருந்தன. இழிவுடைய ஒருவன் பெற்ற செல்வம் எவர்க்கும் பயன்படாது தன்மை போல் பயன் தராததாய் கடல் சூழ்ந்திருந்தது.
கதிரவன் சூரபன்மனின் கட்டளையால் மிக குறைந்த ஒளியினை தந்தான். எண்ணற்ற கோபுரங்கள் நிறைந்திருந்தன. விண்மீன்களும் நட்சத்திரங்களும் கோள்களும் மாளிகைகளும் வரிசையாக ஒளி தந்தன. அசுரர்கள் வானில் வசதியாக சென்று வர மாளிகைகள் தோறும் நிலாமுற்றங்கள் இருந்தன. மாளிகைகளில் நவரத்தனங்கள் பதிக்கப்பட்டிருந்தன. கண்ணாடி மாளிகைகள், பொன் ஆசனங்கள், அசுரப்பெண்டீர்கள் கல்லை பருகி அமர வசதிகள் இருந்தன. தேவமகளிர் உணவை சமைத்து பரிமாறிட அசுரர்கள் காம மயக்கத்தில் உண்ண இளைஞர்கள் பரத்தையருடன் சேர விருப்பத்துடன் எதிர்பார்த்து கொண்டிருந்தனர். அசுரர்களின் ஆணைப்படி தென்றல் காற்று எப்பொழுதும் வீசும். வீட்டின் மேல் மாடியில் அசுர மகளிர்கள் அலங்காரம் செய்து கொண்டு கதிரவனை பிடித்து கண்ணாடி போல் பார்ப்பர். அசுர மகளிர் தம் குழந்தைகளுக்கு குதிரையை விளையாடத் தருவர். மக்கள் விதவிதமான ஆடைகள் அணிந்திருந்தனர். நிறைய விளையாட்டுகள் விளையாடி மகிழ்வர். அசுர மகளிர் தேவர்களை வலிய அழைத்து கூடுவர். தேவர்களை அசுர மகளிர்கள் தங்கள் குழந்தைகளை அழைத்து கொண்டு விளையாட்டு காட்டி அழாதிருக்க செய்ய சொன்னார்கள். 5 வகையான கற்பக மரங்களும் சிந்தாமணி, காமதேனு, சங்கநிதி, பதுமநிதி என அனைத்தும் அங்கு இருப்பதால் ஆடவர் பெண்டீர் எப்பொழுதும் நினைத்தவற்றை விரும்பியதை உடனே அளித்து நிறைவேற்றின. கதிரவன், வாயுதேவன், வருணன் ஆகிய தேவர்கள் அசுரர்கள் கேட்டதை செய்து பணிவிடை செய்திருந்தனர். அனைவரும் செல்வ செழிப்புடன் நீர்நிலைகள் மிகுதியாக இருந்தன. தவத்தினால் பெற்றதால் அனைவரும் ஒரு குறையன்றி நோயின்றி மூப்பு பசி வறுமை இல்லாமல் யமபயமும் இல்லாமல் சூரபன்மனின் ஆட்சியில் அனைத்து அசுரர்களும் இன்பமாக வாழ்ந்தனர். இல்லங்கள் தோறும் தயிர், நெய், தேன், பால், கரும்புச்சாறு என குளங்கள் இருந்தன. கல்லை குடித்து களியாட்டம் போட்டனர். உடைகள், மாலைகள், ஆபரணங்கள், வாசனை திரவியங்கள் என குவித்து வீதிகள் தோறும் போட்டு மாற்றிக்கொண்டே இருந்தனர். விளையாடுவதற்காக சோலைகள் நிரம்பியிருந்தன. கல்வி சாலைகளும் இருந்தன. மாளிகையின் உச்சியில் கொடிகள் பறந்தன. முரசுகள் போன்ற ஒலிக்கும் கருவிகள் நிறைய ஒலித்தன. பட்டத்து யானைகள் அலங்காரத்துடன் காணப்பட்டன. அனைத்து விதமான இறைச்சி வாணிகம் நடைபெற்றன. கால்வாய்கள், குளங்கள், நீர்நிலைகள், சோலைகள் இருந்தன. குடைகள் ஏந்தியவர்கள், விளக்கேற்றுபவர்கள் என பலதரப்பட்ட அசுரர்கள் வாழ்ந்தனர். இந்த நகரத்தின் சிறப்பை, மாண்பை 1000 நாக்குகளாலும் 1000 கண்கள், 10 லட்சம் காதுகள், 1000 அறிவு கொண்டிருந்தாலும் சொல்லி கண்டு கேட்டு அடங்காததான தன்மையாயிருந்தது. கடல் சூழ்ந்த இந்த வீர மகேந்திரபுரத்திற்கு ஒப்பாக ஒரு நகரமும் கிடையாது.
அசுரர்களில் சிலர் 10, 100, 1000, கோடி என்னும் தலைகள் உள்ளவர்களாயும் இருந்தனர். ஆறுமுகப் பெருமானின் தூதுவராகிய வீரபாகு தேவர் அந்நகரில் இமயமலை போல் உள்ள கிழக்கு திசையில் உள்ள முதன்மை கோபுரத்தின் உச்சியில் நின்று அந்த நகர வளத்தை பார்த்துவிட்டு பின் சூரபன்மன் வாழும் நகரத்திற்கு செல்ல தீர்மானித்து நடுப்பகுதிக்கு வான்வழியே சென்றார். சூரபன்மனின் மைந்தர்களின் மாளிகைகள் 3000த்திற்கும் மேற்பட்டு இருந்தன. அங்கிருந்து சூரபன்மனுக்கு ஆலோசனை வழங்கும் தலைமை அமைச்சனான தர்மகோபனின் மாளிகையின் உச்சியில் தங்கி சிறைச்சாலை எங்குள்ளது என்று தேடி பார்த்தார் வீரபாகுதேவர் என கூறி நகர்ப்புகு படலம் நிறைவடைகிறது. அடுத்த பதிவில் ஜெயந்தன் புலம்புரு படலம் பற்றி பார்ப்போம். கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். மூவிரு முகங்கள் போற்றி, முகம்பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள்கள் போற்றி, காஞ்சி மாவடி வைகும் செவ்வேல் மலரடி போற்றி, அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி. ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெப்பை கூரிசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம். வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ. முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.